கிடையாது. சேரல வரும் அனைத்தும் கேரளாவுடைய கணிப்பு மட்டுமே. இருபத்தி ஆறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு kerala lottery all board கணிப்பு. winwin kerala லாட்டரியுடைய all board guessing பார்க்க போகிறோம். நம்பிக்கையான அதிரடியான கெஸிங் வரப்போகுது. தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய வெற்றி இன்றைய வரலாறு. தொடர்ந்து அற்புதமான அதிரடியான கெஸிங் இருக்குது. இந்த வீடியோ ஆரம்பம் முதல் முடிவு வரை தொடர்ந்து வீடியோ முழுமையாக பாருங்கள். இன்றைய winwin லாட்டரி பொறுத்த வரைக்கும் சைபர் அப்படி இல்லை அப்படின்னா எட்டாம் நம்பர் கொடுக்குறேன். இதான் வரப்போகுது. வீடியோ லைக் பண்ணுங்கள்.